ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் Durga gandhi. நாங்கள் எங்கே இருக்கோம்? நாமக்கல்ல இருக்கோம். தன்வந்த் பர்த்டேக்கு நாங்கள் வந்துட்டு, தன்வந்த் ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு, டாட்டா சொல்லு, டாட்டா. நாளைக்கு பர்த்டே. ஹாய் சொல்லிட்டான். அவனுக்கு வந்து அவங்க அப்பா அம்மா ட்ரெஸ் எடுக்கிறாங்க, பெரியம்மா ஏதாவது கிஃப்ட் வாங்குவாங்க. அதை தான் இந்த வீடியோ நீங்கள் பார்க்க போறீங்க. கிஃப்ட் வேணுமாடி உனக்கு? கிஃப்ட் வேணுமா? என்ன வேணும்? அம்மா சொல்லி தரதெல்லாம் கேட்காத, உனக்கு என்ன வேணும் நீயே சொல்லு. சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம்.
உன் மார்போடு சாயும் அந்த மயக்கம் போதும், என் மனதோடு சேர்த்து வைத்த வலிகள் தீரும்.
ஏ எங்க தன்வந்துக்கு வேற கேமரா ஆன் பண்றப்ப சிரிப்பு வருது. தன்வந்து பெரியம்மா மூஞ்சி, பெரியம்மா மூஞ்சி எப்படி போகுது? பெரியம்மா மூஞ்சி அப்படியா? அப்படியே இருக்குது. பெரியம்மா மூஞ்சி எப்படி இருக்க? குஞ்சு மண்ணினா குஞ்சு மண்ணா. நாங்கள் வந்து தன்வந்துக்கு ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கோம். நாங்கள் தன்வந்துக்கு வந்து கோட் ஷூட் எடுக்கலாமா? என்ன வேணும்? ஷெல் வேணுமா? ஷெல்லெல்லாம் கொடுக்க முடியாது. அவனுக்கு வேற சைக்கிள் வேணுமா? சைக்கிள் ஓட்டுறாங்க எங்கள் தன்வந்து, அதனால நாங்கள் சைக்கிள் வாங்க போகிறோம்னு நினைக்கிறேன். ஓ காய்ச்சல் வேற பையனுக்கு. சுருதி, என்ன ட்ரெஸ் எடுக்கிற?
அவங்க பெரியம்மா செலெக்ஷன். அவங்க பெரியம்மா போட்டது இதெல்லாம் வேட் செட் மாதிரி இருக்கும்.
ஆமா, இது வேட்டி சட்டை மாதிரி. நீ களைச்சு போடாத, அந்த அக்கா போனதுக்கு அப்புறம் மானாவரையே திரு. சொல்லு சொல்லு. கிளாப்புன்னு சொல்லி கொடுப்பல. ஏ தன்வந்துக்கு வேற காய்ச்சல். ஏன் தன்வந்து? தன்வந்து அம்மா மூஞ்சி எப்படி போகும்? அம்மா மூஞ்சி, அம்மா மூஞ்சி, உங்க அம்மா
பெரியம்மா மூஞ்சி எப்படி போகுது? பெரியம்மா மூஞ்சி,
பெரியப்பா மூஞ்சி மட்டும் காமிக்கிறான். அம்மா மூஞ்சி, அம்மா அம்மா சுருதி மூஞ்சி எப்படி இருக்கு? சுருதி மூஞ்சி நல்லா இருக்குதே. ஏன் நல்லா இருக்காது? உங்க அம்மா மூஞ்சி இல்ல.
சொன்னல
எப்ப சொன்ன? அங்க எடுக்கலாங்கிறதுக்கு அவன் ஒரு தடவை கூட போட மாட்டான்னு சொன்ன.
இந்த மாதிரி இருக்கும் எங்களுக்கு எப்படி தெரியும்?
அதுக்குதான் நான் வேணுங்கிறது.
அதான் இருக்கா? ப்ளூ கலர் நல்லா இருக்கு.
இப்ப பாத்தீங்கன்னா இதுல வந்து செருப்பும் வருது. அவன் காலுக்கு ஒரு செருப்பு போட்டு போற மாதிரி கரெக்டா இருக்கா? அந்த ப்ளூ நல்லா இருக்கு பாரு. தன்வந்த் நாளைக்கு வந்து ராஜா மாதிரி இருக்க போறான்னு நினைக்கிறேன். ராஜா பகவத் மாதிரி இருக்குதோ.
என் கால் போக மாட்டேங்குது உள்ள.
ஏ கால் கரெக்டா போடுறியான்னு பாரு முதல்ல.
உள்ள போக மாட்டேங்குது இருக்கா?
இது எப்படி நான் போடுறேன்?
இதை மட்டும் மாட்டுறது. ஏய் என்னடா? ஆ உள்ளோடு கால் விட மாட்டேங்கிறான். ஆ கரெக்டா இருக்கு. தூக்கி வச்சுக்கிட்டே இருப்பியா செருப்பு போட்டா? ஆ இந்த சைஸ் தான் கரெக்டா இருக்கு சுருதி. அந்த ப்ளூ நல்லா இருக்கு.
ஆ
எப்படி? நான் அதுக்கு தான் பார்க்கலாங்கிறேன். நீங்க வந்திருந்தா அந்த அங்கேயே பார்த்து எடுத்துட்டு போயிருப்பீங்க. எங்க? அதுலயே.
ஆமா.
ஆ
பர்த்டே பாய் கையே உள்ள விட மாட்டேங்கிறான்.
ஐயோ
இது புடி, செல்ல புடி. அவனே உருவான் உங்களுக்கு கையே, அவனே உள்ள விட்டு அவனே ட்ரெஸ் போட்டுக்குவான். ஏன் தன் வந்து இங்க பாருப்பா, இங்க பாரு, சாக்லேட் வாங்க ஆண்டி கிட்ட, சாக்லேட் வாங்க, சாக்லேட். கை வெளியே எடுக்கணும்ல, உள்ள போன கையா.
துர்கா அவன் ஃபுல் கையில போட மாட்டான். போட்டு இதான் ஃபர்ஸ்ட் டைம் போடுறான்.
இப்ப போடுறான் பாரு, அதெல்லாம் போடணும்.
ஏ சூப்பரா இருக்கு.
நில்றி, நிக்கணும் நிக்கணும் நிக்கணும். புது ட்ரெஸ் பெரியம்மா போட்டா. இங்க பாரு, இங்க பாரு, அந்த மேல இருக்கிற பொம்மை பாரு, உன்ன மாதிரி போட்டிருக்காங்க பாரு.
இங்க பாரு, இங்க பாரு.
அந்த பொம்மை 7 போட்டிருக்கு, தெரியுதா?
அது பொம்மை, அதால போட்டிருக்காங்க.
சரி கழட்டிடலாம். துணி கழட்ட சொல்றான், கழட்டி.
தன்வந்தே, தன்வந்துக்கு நான் சைக்கிள் வாங்கியிருக்கேன். இந்த சைக்கிள் பிடிக்கிறது நல்லா இருக்க மாட்டேது பேசுறது. இங்க பாரியா, இங்க பாரியா, சைக்கிள் வாங்கிடலாமா? ஆ சரி. தன்வந்து இங்க பாரு.
பேசுற மாதிரி.
ஏய்.
அடுத்து வேற மாதிரி.
அந்த பிங்க் தான் செட் ஆகும்னு நினைக்கிறேங்க நான். ஏங்க? ஆ, அதான் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு. தன்வந்த் இங்க பாரு. ஏய், நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? அவன் சாஞ்சிக்கிறான், பிடிச்சிருக்க மாட்டேங்குது. சோஃபா வேணுமாடி உனக்கு?
The next day.
Hi hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi. Okay friends, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தன்வந்தோட பர்த்டே. நான் இப்போ எங்கள் பாட்டி வீட்டில் இருந்து என் தங்கச்சி வீட்டுக்கு போகிறேன்.
ஆனா சோறு செய்யல, எங்க அக்கா பட்டினி கூட்டிட்டு போறேன்.
இல்லை, எங்கள் தாத்தா வீட்டில் சாப்பிட்டாச்சு. இதுதான் எங்கள் தாத்தாவோட வீடு. இதுதான் எங்கள் தாத்தா வீடு. வெளியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இடம் இருக்கும். இதான் தாத்தா வீடு. எங்கள் தாத்தா தாத்தா என்ன பண்ணுது, வண்டி உள்ளே எடுத்துட்டு வரா. இப்போ ஒரு ஒரு பாருங்க, எங்கள் தாத்தா ஒரு என்ட்ரி அங்கேயே நிறுத்துறாரு. சரி, நாங்கள் இப்போ எங்கள் தங்கச்சி வீட்டுக்கு போகிறோம். போகலாம். போயிட்டு இன்னும் கோயிலுக்கு கிளம்பணும். அடுத்தடுத்து என்ன நடக்குதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே
போலாம்.
போலாமா? தாத்தா ஹாய் சொல்லு தாத்தா. அதான் எங்கள் தாத்தா. நல்லா சொல்லு தாத்தா. எங்கள் பாட்டி கொண்டு போய் வேலைக்கு விட்டு வந்திருக்காரு எங்கள் தாத்தா. போகலாம் போங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இதுதான் நான். இந்த ஒயிட் கலர் ஃப்ராக். இதெல்லாம் எங்கள் சின்ன வயசு ஃபோட்டோ. எங்கள் பாட்டி, தாத்தா, எங்கள் மாமாங்க ரெண்டு பேர். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் இதுதான் உமா, என் ஃப்ரெண்டு நான் சொன்னேன்ல உமா. இது நான், மேலே இருக்கிறது உமா அவங்க அக்கா. இது வந்து இதுவும் எங்கள் அக்கா தான், நாகலட்சுமி. எந்த வருஷம் எடுத்திருக்காங்க? 1998. இது எப்போ எடுத்திருக்காங்க? இதுவும் 1998.
சாக்லேட்டே இல்லம்மா, இவன் சாப்பிட்டு முடிச்சிட்டான்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்க பாத்தீங்கன்னா தன்வந்து வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆமா,
ஆமா, எல்லாருமே தன்வந்துக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லிடுங்க. ஹாப்பி பர்த்டே தன்வந்து.
ஹாப்பி பர்த்டே தம்பி.
சிரிக்கிறான் தன்வந்த். இங்க பாரு அம்மா, இங்க பாரு, ஹாய் சொல்லு. ஹாய், டாட்டா சொல்லு, டாட்டா.
டாடா டாடா.
தன்வந்துக்கு இன்னைக்கு ஒரு வயசு பிறந்துருச்சு. இன்னைக்கு எத்தனை மணிக்கு பிறந்தோம் சுருதி?
அம்மா இவன் நின்னுட்டு இருக்காமா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கெல்லாம் இப்போ தான் வந்து தூங்கி எந்திரிச்சோம். எந்திரிச்சு எல்லாம் எங்கள் தாத்தா வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு, எங்கள் மாமா வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு, இப்போ கடைசியாக என் தங்கச்சி வீட்டுக்கு வந்துட்டோம். என் கையில் இருக்கிற வளையல் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா இலாகையோ அவங்களோட வளைகாப்புக்கு போயிருந்தேன். போயிட்டு கையில் நிறைய வளையல் போட்டுருந்துருக்கு. இப்போ நாங்கள் எங்கே சுருதி, நம்ம இப்போ எந்த கோயில் போக போகிறோம்? முருகன் கோயிலுக்கு நாங்கள் வந்து போக போகிறோம். தம்பிக்கு வேஷம் போட்டா? முருகன் வேஷம் போட்டு. என் தங்கச்சி என் தம்பி தூங்க வைக்கிறது துணி மடிச்சிட்டு இருக்கியா? ஏய், இவன் என்கிட்ட எதுக்குள்ள பரவாயில்ல அங்கே வந்து உட்கார்றதுக்கா? சரி ஓகே. தன்வந்தே, ஏ என்ன பண்ற? என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க இருக்கிற பொம்மையெல்லாம் உனக்கு பிடிக்கல, அந்த கூடை தான் உனக்கு பிடிச்சிருக்குது. கூடையை வச்சுதான் விளையாடுவியா? சரி விளையாடு விளையாடு. தக்காளியெல்லாம் பொறுக்கி போட்டு வை. அந்த நம்ம வாங்கின பொம்மையாது.
ஐயோ அக்கா, என்னையால எதுக்கு எடுக்கிறீங்க? நானும் குளிக்கவும் இல்லை, எதுவும் பண்ணல.
நீ அழகா இருக்கு இப்பதான். இல்ல குட்டி வரல. ஏய் வேணாம் வேணாம், அவர் வரலப்பா.
ஏன் பத்து ஓட்டுத? ஏன் பத்து ஓட்டுத?
அவரு பெரிய பாப்பா ஸ்கூல் போகணும்னு சொல்லிட்டு. ஏ கொட்டிடாதா.
ஏ துர்கா பத்துல.
என்னது பத்துல என்னோட உயரே போடு.
ஆ அக்கா என்னால எடுக்க கூடாது அக்கா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிளம்பிட்டோம். இந்த பக்கம் ஓடுது பாரு, இங்க எல்லாம் ஓடினாங்க வந்துடுச்சு. கோயிலுக்கு வந்து நாங்கள் இப்போதான் கிளம்பணும்.
அம்மா அங்க பாருமா, அந்த அக்கா உட்காருங்கம்மா.
தன்வந்த் வந்து ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கான். நம்ம எடுத்து வந்த ட்ரெஸ் தான் போட்டுட்டு இருக்கான். போட்டுட்டு சொல்லி தன்வந்து சின்ன மிட்டாயா.
இங்க பாருடா, நீ வீடியோல தெரியுற.
அவனுக்கு வேற காய்ச்சல். இந்த பர்த்டே ஏதாவது நல்ல விஷயம் நடக்கிறப்பதான் இந்த பையனுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுது. முன்ன மொட்டை அடிக்கிறப்ப ஏதோ உடம்பு சரியில்லை, சளி பிடிச்சிருந்துச்சு. ஆ
பின்னாடி மவுசி வந்துட்டான்.
மூஞ்ச ஓடிட்டு ஓடிட்டு சொன்னார். பேண்ட் போட்டு விடுங்க. என்னய்யா நீ என்னடா இவ்வளோ அமைதியா இருக்க? சின்ன குட்டியே கோயிலுக்கு போலாமா? கம்முன்னு இருத்திக்கா, முகத்துல பட்டுருப்போம்.
மூக்கு பிச்சு போடும் பிச்சு.
தன்வந்த் இங்க பாருப்பா. தன்வந்தே தன்வந்தே, நீ அமைதியாவே இரு தன்வந்து.
எடுக்கல எடுக்கல, வா வா. பிள்ளைங்க எல்லாம் பயந்துக்கிறாங்க. தன்வந்த் இங்க பாருங்க.
ஓகே.
இப்படி நின்று வீடியோ எடுப்பாப்பா, எல்லாரும் தெரியுற மாதிரி.
ஐயோ, குறுக்க கோட்டை
அப்படியே எல்லாம் செட்டா கொத்தா கொத்தா கிளம்பிட்டாங்க. சரி ஓகே, நாங்களாம் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். வாங்க போலாம். மொட்டை வை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கோயிலுக்கு கிளம்பியாச்சு. போலாமா ரித்திகா?
இது யாரோ பிச்சு விட்டாங்கம்மா. இப்பதாம்மா ஒழுங்கு.
தன்வந்த் தூங்கிக்கிட்டு போறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் பார்த்தீங்கன்னா அந்த மலை வந்து நம்ம ஏறணும். சுருதி சுருதி வீட்டுக்காரெலாம் வந்து சாமி ஜாமான் வாங்க போயிருக்காங்க.
எனக்கு தெரியும்.
எவ்வளோ முழம்?
இன்னொரு மூணு வாங்கிக்கலாமா? ரெண்டு மூணு வாங்கிக்கலாமா?
100 ரூபாயா?
ஏற்கனவே 100 ரூவாய்ங்கிற சன்னமல்லி 300 ரூபாமா. கிலோ கிலோ 3000. இதே ஒன்று
சரி, ரெண்டு முழம் கொடுங்க.
ரெண்டா கண்ணு.
ஆ.
காய் எப்படிங்க? 25.
ரித்திகாவுக்கு?
ரித்திகாவுக்கு நீ கொடு.
இன்னும் கொஞ்சம் கட் பண்ணிடலாம். போதுமா?
ரித்திகா கொஞ்சம் கொடு போதும். இது கொடு, இதோட கட் பண்ணு.
அதுக்கப்புறம் இதோட கட் பண்ணி வச்ச போல.
சரி கட் பண்ணு.
அக்கா தான் இது.
தூங்கிட்டானா? தொப்பி எங்க கழட்டிட்டீங்களா? எங்க தொப்பி? சரி சாய்ங்க சாய்ங்க, மேலே சாய்ங்க.
இந்தா Durga.
சுருதி, அவங்க செக் பண்ணிட்டு ஏதாவது இருக்குதுன்னு சொல்லுவாங்க. கோயிலுக்கு வரதே நம்ம வந்து நல்லா இருக்கணும்னு தான் வரோம். அவங்க வந்து நம்ம மனசு கட்டுற மாதிரி ஏதாவது சொல்லிடுவாங்க. நாங்கள் மலை ஏறிட்டு இருக்கோம். அங்கே பாருங்க,
மழை வேற ஏற முடியல.
அவ்வளோதான், மலையை தொட்டாச்சு.
ஏறணும் தண்ணி தான்.
மலை ஏறியாச்சு. இங்க கோயில். ஆ நாங்கள் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து மலை ஏறி வரத்துக்குள்ளேயே முருகன் கோச்சிக்கிட்டாரு. ஏற முடியல. அன்னதானம் போடுறாங்களா சுருதி? அதுக்கு தானே சூறாக்கலிங்க. என்ன ரித்திகா அது?
கை ஜில்லுன்னு இருக்குமா?
வாங்கு சுருதி கையில.
சித்தி பால் கொடுத்து.
எங்க பிள்ளை ரோட்டையே காணா.
ஐயோ,
சுருதி வேற முக்குது.
அப்ப கீழே.
லைன் இங்க இருந்து அங்க போதா?
அந்த அக்காவுக்கு பின்னாடி நீ தான் வர.
101 ரூபாய். நந்தவழி காலப்பள்ளி காலப்பள்ளி.
தன்வந்தே தன்வந்தே டே தன்வந்தே தன்வந்தே. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு, கை தட்டு, கை தட்டு. ஏ சூப்பர் சூப்பர். கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு.
கோயில் லைன் இங்க இருந்து அப்படியே போகுது. எங்க தங்கச்சி வீட்டுக்காரர் அந்த கடைசியில் நிக்கிறார்.
இதாங்க.
இங்க பாருங்க கூட்டத்தை. இன்னைக்கு வேற அந்த இன்னைக்கு என்னது தைப்பூசம். தைப்பூசங்கிறதுனால ஃபுல்லா கூட்டம்.
சுஜிதா நாமக்கல் 100.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. தன்வந்துக்கு வேற என்ன பண்றதுன்னே தெரியல. எதுக்கு நம்மளை கோயிலுக்கு கூப்பிட்டு வந்தாங்க?
அரவிந்த் ஜீவராஜ் தினேஷ்குமார் 300.
தூங்கி எந்திரிக்கிறப்ப நம்ம கோயில்ல இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம்.
அரவிந்த் தினேஷ்குமார்.
எங்க தாத்தா பாருங்க உட்காந்துட்டு. சாமி உனக்கு நிறைய நல்லா இருக்கா? டேஸ்டா இருக்கா? நல்லா இருக்கா? நாங்க பாத்தீங்கன்னா சாமி கும்பிட்டு இப்ப இங்க நவகிரகத்தை ஒரு 3 ரவுண்ட் அடிச்சோம். 9 ரவுண்டு தான் அடிக்கணும். எதுக்கு 3 ரவுண்ட் அடிச்சு ஏமாத்துறீங்க? சாமியவே ஏமாத்துறீங்க நீங்க.
அம்மா நான் 10 ரவுண்ட் அடிச்சம்மா.
10 ரவுண்ட் அடிச்சியா? 9 ரவுண்டு தான் அடிக்கணும்.
நான் 10 ரவுண்ட் அடிச்சிட்டேனே.
சரி, இப்ப அடுத்தடுத்து சாமி கும்பிட்டுட்டு இங்க ஏதோ அன்னதானம் போடுறாங்களாம், வாங்கி சாப்பிட்டு தான் நம்ம போறோம். என்ன சுருதி பண்ற? சில்லறை கொடுத்தீங்களா இல்லையா? மலையில இருந்து இறங்கிட்டோம். கொஞ்சம் வரப்ப ஈஸியா வந்துட்டோம்ல, போறப்பதான் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஹோட்டலுக்கு சாப்பிட வந்தோம். சிக்கன் ரைஸ் கோயிலுக்கு போயிட்டு பக்தி மயமா நாங்க வந்து சிக்கன் ரைஸ் சாப்பிடுவோம். வீட்டுல தான் நான்வெஜ் சமைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதனால நாங்க கடையிலேயே சாப்பிடலாம்னு முடிவு பண்ணிட்டோம். பட்டை எல்லாரும் சிக்கன் ரைஸ் வாங்கிட்டோம். சுருதி என்ன சாப்பிட்ற? சிக்கன் ரைஸ் சாப்பிட மாட்டேன்னு சொன்ன. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கெல்லாம் கேக் வெட்ட ரெடி ஆயிட்டோம். எங்க அப்பா
நான் கத்தியங்கம்மா.
வாங்க வாங்க.
Happy birthday Dhanvanth.
இரு இரு, அவங்க வரட்டும்.
இறங்கு, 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 இறங்கு.
ஆ, இறக்கி விடு.
கை கை கூட கத்தி.
ஆ, கத்தி கையில் கொடு.
ஊது. ஏ மெழுகு பருத்தி ஊதுங்க பிள்ளைங்களா.
ஆ, கை தட்டு கை.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday Dhanvan. Happy birthday to you.
இது கூட யாரும் கொடுக்க மாட்டா.
ஊட்டி விடு ஃபர்ஸ்ட்.
பாப்பா, என்ன பாப்பா?
ஆ, அங்க
அம்மா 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 போட்டோ.
கொஞ்சோண்டு வைங்க.
வாங்க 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 வாங்க. வாங்கிக்கோ. அவ்வளவுதான். அவன் பிறந்தநாள் முடிஞ்சிருச்சு, தூக்கிட்டு போ.
அதே கேக்கு நின்றா கடிக்கிறது.
ஆ, போதும் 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 போதும், கொடுக்கணும்.
அவ்வளவுதான்டா, உன் பர்த்டே முடிஞ்சிருச்சு, ஓடி போயிரு.
அது மாதிரி கொடுக்காத.
ஆ, போதும் போதும் போதும். ஆ ஆ ஆ ஆ ஆயா இப்போ ஆ இப்போ எடுங்க, இப்போ எடு.
கூட்டு.
ஏ பாப்பா,
இதுக்கு
ஆ, நீ ஊட்டி விடு.
அப்பா கூட சொல்லுங்க, அப்பாக்கு அம்மாக்கு.
கொஞ்சோண்டு. ஆ ஆ பிடிங்க. ஆ, கொஞ்சம் கொஞ்சோண்டு தான் வைக்கணும்.
எடுத்துட்டு வாங்க. எப்படி குடுக்குறது எல்லார் கையிலயும்?
ஆ, நீ போய் கொஞ்சம் வை.
கையில இல்லம்மா.
அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே ரவுண்ட் ரவுண்டு தொட்டு வைங்க. அவன் திங்கலான்னு பார்க்குறான்.
கையோடுக்கா. வேண்டாம், கை.
ஆ, இங்க பாரு, இங்க பாரு, இந்தா இந்தா.
அதான் நான் சாப்பிட வைக்கிறேன், நீ சாப்பிடு.
அக்கா, அக்கா மூஞ்சி காமிங்கக்கா.
ஆ ஆ
ம், முடிஞ்சு போச்சு.
ஆ, சின்ன மக்காரு. ஆ,
ஆ, போட போட.
கையெடுக்கியா? கையெடு.
ஆ ஆ, எடு.
பாய் சொல்லுங்க. இவங்க தான் எங்க தாய் மாமா வைஃப், எங்க அம்மாவோட தம்பி வைஃப், எங்க அப்பாவோட தங்கச்சி.
ஹாய். தங்கச்சி.
இப்படி இருந்தா எப்படி? என்னோட எங்க அத்தை இவ்வளவு கோல இருக்காங்க பாருங்க.
அவ ஹீல்ஸ் செப்பல் போட்டுட்டு பாத்துக்கா.
இவ்வார்த்த அப்பயும் நான் தான் கேட்டேன்.
இந்தா Durga, கண்ணு இங்க பாரு.
ஆ ஆ
நோம்பிக்கு வந்து நல்லா ஆக்காக்க குடிக்கிறது நல்லா எடுத்து போவேன்.
ஆ ஆ டா புடிச்சிட்டு தான் இருக்கேன்.
இந்தா எண்ணெய் அக்காளி புடி. நைட்டு போட்டுக்கிட்டு இருந்தா இந்தாண்டா, இந்தா.
டா புடிச்சிட்டேன் புடிச்சிட்டேன்.
எங்களுக்கு ரெண்டு பேருக்கு புடி.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஊர்ல இருந்து கிளம்பிட்டேன். உள்ள பக்கப்பட்டு ஓடுது, அவ்வளவுதான். பாய் சொல்லு பாப்பா. ஆ, அந்த பாப்பா எனக்கு ஒரு நியூ ஃப்ரெண்டு. டா இந்த பாப்பா எங்க காணோம். டா அவங்களெல்லாம் கொஞ்சம் வெக்கமா இருக்கான். அவங்களும் ரொம்ப அழகா இருக்காங்க. சரி, நம்ம இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிடலாம். நம்ம கோயம்புத்தூர் கிளம்பலாம்.